ஒரு காலத்தில் ஒரு ரிஷி தனது கல்வி மற்றும் ஆன்மீக ஞானத்தால் பிரபலமானவர். அவர் தனது சீடர்களுக்கு வாழ்க்கையின் முக்கியத்துவம் மற்றும் ஆன்மீகத்தின் அவசியத்தை போதித்தார். ஒருநாள் ஒரு கேள்விக்கோல் கொண்ட சீடர் ரிஷியை அணுகினார். குருநாதா, ஒவ்வொரு முறை நீங்கள் ஓம் மந்திரத்தை சொல்லும் போது ஏன் அதற்கு மிகுந்த ஆற்றல் உள்ளது என்று சொல்கிறீர்கள்? எது ஓம் நா மந்திரத்தை அவ்வளவு சிறப்பாக்குகிறது? குரு சிரித்தபடி சொன்னார், இது மிக சுலபமானதே, ஆனால் அதை கடைபிடிக்க உனக்கு உணர்வு தேவையாகும். உனக்கு உதாரணமாக விளக்குகிறேன். அவர் சீடரை காட்டி ஒரு மண் குடம் கொடுத்தார் மற்றும் குடத்தை ஒரு கிணற்றின் அருகே கொண்டு சென்று அதை முழுவதுமாக தண்ணீரால் நிரப்பச் சொன்னார். தண்ணீர் நிரம்பிய பிறகு குரு குடத்தை எடுத்து அதை சுமந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். சீடர் அதை சுமந்து சென்றார். ஆனால் பாதையில் கண்ணும் மனமும் தண்ணீரின் மேல் இருந்தது, எதுவும் கசியாமல் பார்த்து கொண்டு. சில நிமிடங்கள் கழித்து குரு நிறுத்தி கேட்டார், இப்போதே நீ என்ன கவனித்தாய்? சீடர் பதிலளித்தார், குருநாதா, நான் தண்ணீர் கசியாததை மட்டுமே கவனித்தேன். குரு சிரித்தபடி சொன்னார், அதேபோல் ஓம் மந்திரம் உன்னுடைய மனதை ஒருமைப்படுத்தச் செய்கிறது. உலகியலான விலகுகள் உன் மனதை கவனிக்காமல் உன்னை உன் ஆன்மீக மையத்தில் நிலைநிறுத்தும். ஓம் என்பது அண்டமும் பின்னடியான ஆற்றலின் சின்னம். அவர் தொடர்ந்தார், ஓம் என்னும் மந்திரம் உனக்கு சிந்தனையின் சுபாவத்தை மாற்றி உன்னுடைய உடலின் மற்றும் மனதின் அதிர்வுகளை சரியாக செய்கிறது. அதனால் அது அனைத்து உயிரினங்களுக்கும் மையமாக கொண்ட பிளவு இல்லாத தன்மையை உருவாக்குகிறது. சீடர் தனது கேள்விக்கு விடை கிடைத்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பின் அவர் ஒவ்வொரு நாளும் ஓம மந்திரத்தை ஜபிக்கத் தொடங்கினார். அதன் ஆழ்மையான செறிதன்மையை உணர்ந்து கொண்டார். இக்கதை மந்திர ஜபத்தின் ஆற்றலையும் மனதை ஒருமைப்படுத்தும் அதன் சக்தியையும் எடுத்து காட்டுகிறது.